ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். போன வாரம் முழுவதும் சூப்பராக சரிந்த தங்கம் விலை வார தொடக்கமான இன்று அதிகரிச்சிருக்கா குறைஞ்சிருக்கா அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. காலையில் எட்டு மணி நிலவரப்படி நம்ம போட்டிருந்த ஷார்ட்ஸில் பத்து ரூபாயிலிருந்து நாற்பது ரூபாய் வரைக்கும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி போட்டிருந்தோம். ஆனால் ரேட் ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்திய ரூபாயின் மதிப்பு ஸ்ட்ரென்தனான காரணத்தினால தங்கத்தோட விலை அதிகரிக்கவும் இல்லாமல் குறையவும் இல்லாமல் நேற்று என்ன விலைக்கு விற்பனையாச்சோ அதே விலைக்கு தாங்க இன்றைக்கும் ஃபிக்ஸ் ஆகிருக்கு. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு தங்கத்தின் விலையை பற்றி பார்த்துட்டு அடுத்து வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாங்க. இன்னைக்கு தங்கத்தின் விலையில எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து இரநூற்று எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கும் ஒரு சவரன் எழுபத்தி நான்காயிரத்து இருநூறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து தூய தங்கமான இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாங்க. ஒரு கிராம் பத்தாயிரத்து நூற்று பதினெட்டு ரூபாய்க்கும் ஒரு சவரன் எண்பதாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. நீங்க இது வரைக்கும் நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணல அப்படின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. அடுத்து வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாங்க. இன்னைக்கு வெள்ளியின் விலையில எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. ஒரு கிராம் நூற்றி இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் ஒரு கிலோ ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. நம்ம சேனல்ல தினமும் கோல்டு பிரைஸ் அப்லோட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். நகை வாங்கணும்னு பிளான் பண்றவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.